திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது எட்டாம் திருமுறையாக மாணிக்கவாசகர் அருளி செய்த திருக்கோவையார். திருக்கோவையில் பதினான்கு இரவுக்குறி, அதில் பதினாறு பாடல்களை பாடிட்டோம். இப்போ மீதி பதினேழுலேருந்து பாடுவோம். அதனால் நாம் ரெண்டு ரெண்டு பாடலாவது பாடிக்கிட்டு வரோம். இதெல்லாம் பாடுறதே நம்மளுக்கு சிவபெருமானுடைய திருவருள் கிடைக்கும். இப்போ நாம் ஒரு பாவையை பாடுவோம். பாவை பாடின வாயால் கோவையை பாடுன்னு சொன்னார் இல்லையா? பாவையும் பாடுவோம், கோவையும் பாடுவோம். போன வாரம் முதல் பாடலை பார்த்தோம். இந்த வாரம் பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய்ராப்பகல் நாம் பேசும்போதெப்போது இப்போதோர் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீர்ச்சீவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஏதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார் யாம் ஏலோரெம்பாவாய். இப்போ பாவை பாடிட்டு கோவையை பாடுவோம். பதினேழாவது பாடல் தளர்வகன்றுரைத்தல். காமரை வென்ற கண்ணோன் தில்லை பல்கதிரோன் அடைத்த தாமரையில்லின் இதற்கதவம் திறந்தோ தமியே பாமரை மேகலை பற்றி சிலம்பு ஒதுக்கி பையவே நாமரையாமத்து என்னோ வந்து வைகி நயந்ததுவே. கொலு வடுவகிர் அணைய வரி நெடுங்கண்ணியை தடுவரிய அன்பொடு தளர்வு அகன்று உரைத்தது. பதினெட்டு மருங்கணைதல்.
அகிலின் புகை விம்மி ஆய்மலர் வேய்ந்து அஞ்சனம் எழுத தகிலும் தனிவடம் பூட்ட தகால் சங்கரன் புலியூர் இகலும் அவரில் தளரும் இத்தேம்பல் இடை ஏமிய புகிலும் மிக இங்கனே இருமாக்கும் புணர்முலையே. கொலு அன்பு மிகுதியின் அளவலாய் அவளை பொன் புனை வேலோன் புகழ்ந்து உரைத்தது. எவ்வளோ ஒரு அருமையான பாடல் பாருங்க.
ரெண்டு பாட்டு
இப்போ பத்தொன்பது முகங்கண்டு மகிழ்தல். அழுந்தே நரகத்து யான் என்று இருப்ப வந்து ஆண்டு கொண்ட செழுந்தேன் திகழ் பொழில் தில்லை புறவில் செருவகத்த கொழுந்தேன் மலர் வாய்க்குமுதம் இவள் யான் குரு உச்சுடர் கொண்டு எழுந்து ஆங்கு அது மலர்த்தும் உயர் வானத்து இளமதிய கொழு முகை அவிழ் குழலி முகமதி கண்டு திகழ்வேல் அண்ணல் மகிழ்வு உற்றது. எவ்வளோ ஒரு அருமையாக பாடலை கொடுத்துருக்காரு பாருங்க. அழுந்தேன் நரகத்து யான் என்று இருப்ப வந்து ஆண்டு கொண்ட செழுந்தேன் திகழ் பொழில் தில்லை புறவில் செருவகத்த கொழுந்தேன் மலர்வாய் குமுதம் இவள் யான் குருவுச்சுடர் கொண்டு எழுந்து ஆங்கு அது மலர்த்தும் உயர் வானத்து இளமதியே. அகிலின் புகை விம்மி ஆய்மலர் வேய்ந்து அஞ்ஞனம் எழுத தகிலும் தனிவடம் பூட்ட தகால் சங்கரன் புலியூர் இகலும் அவரில் தளரும் இத்தேம்பல் இடை ஏமிய புகிலும் மிக இங்ஙனே இருமாக்கும் புணர்முலையே. காமரை வென்ற கண்ணோன் தில்லை பல்கதிரோன் அடைத்த தாமரை இல்லின் இதழ் கதவம் திறந்தோ தமியே பாமரை மேகலை பற்றி சிலம்பு ஒதுக்கி பையவே நாமரை யாமத்து என்னோ வந்து வைகி நயந்ததுவே. எவ்வளோ ஒரு அழகான பாடலை கொடுத்துருக்கார் பாருங்க. இவ்வளோ ஒரு அழகாக நம்ம மாணிக்கவாசகர் பாடியிருக்கார்.
அதை அழகாக நம்ம சிவபெருமான் தில்லை நடராஜன் கேட்டார், ஏன்பா நீ ஏதோ பாடி வச்சிருக்கியாமே, என்னப்பா பாடி வச்சிருக்க அப்படின்னார். திருவாசகம் பாடி வச்சிருக்கேன், ஐம்பத்தோரு பாடல்களை பதிகங்களை நான் பாடி வச்சிருக்கேன். அருமையாக உக்காந்து கைப்பட எழுதிக்கின்னு ஐம்பத்தோரு பதிகத்தையும்
ஐம்பத்தாறு பதிகம் அறுநூத்தி ஐம்பத்தி
அதை சிவபெருமான் எழுதி முடிச்சுட்டு சொல்கிறார், இந்த பாவை பாடின வாயால் கோவையும் பாடுங்க, நான் சும்மா இருக்கும்போது இதெல்லாம் படித்து பார்ப்பேன் அப்படின்னாராம்.
பாடு படிப்பு
அப்போ இதனுடைய அர்த்தம் யாருக்கும் புரியல. அப்புறம்தான் சொல்லியிருக்காரு இவர் ஏன் இப்படியெல்லாம் எழுதியிருக்காருன்றத. எல்லாம் அவருடைய காலம்னு ஒன்று வரும்போது அவர் தனிப்பட்ட முறையாக உக்காந்துருப்பார்.
யார்
நான் ஐயா மீனாட்சி சுந்தரம் ஐயா சொன்னபோது நான் கேட்ட சொற்பொழிவில் கேட்டது, ஊழிக்காலம்னு ஒன்று வருது இல்லையா, அப்போ எல்லாத்தையும் நிர்மூலமாக்கிடுவார்.
அழைச்சிட்டு
மொத்தம் தண்ணி காடாக ஆக்கி முடிச்சுட்டு எல்லாம் மூழ்கி வெள்ளத்தில் மூழ்கி இருக்கும்போது படைப்பு நேரம் வர்ற வரையும் உக்காந்துருப்பார். சும்மா இரு சொல்லாரன்ற மாதிரி சும்மா இருப்பார். அப்போ சும்மா இருக்கும்போது இதையெல்லாம் எடுத்து வச்சு படிப்பார் போல.
திருவாசகம் திருக்கோயில்
ஆகையினால பாவை பாடின வாயால் கோவையும் பாடுங்க அப்படின்னுட்டு, ஏன்னா நான் அழிக்கிறதோடு இல்லாமல் படைக்கிற வேலையும் பார்க்கணும், அம்மா இல்லாமல் நடக்காது, நான் இப்போ சும்மா இருக்கும்போது இதெல்லாம் பாடுவேன் படிப்பேன் அப்படின்னுட்டு கைப்பட எழுதி எடுத்துக்கின்னு போனாராம்.
பார்க்கணும்.
அதை அருமையாக சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க. சிவபெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இது அவனுடைய மாணிக்கவாசகர் தான் சொல்வார், அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்னு. அவனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் இந்த பதிவை கூட உங்கள் கண்ணில் எடுத்துகிட்டு வந்து போடுவார், இல்லைன்னா இந்த பதிவு கிடைக்காது. அதை பார்த்து அனைவரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் பொண்ணான கையால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஒரு நன்மை பயக்கும் தெரியுமா? ஏன்னா உங்கள் வீட்டில் வந்து நான் என்ன உங்களை தொல்லை பண்ண போகிறேன்னா, ஒரு காஃபி கொடுங்க, ஒரு டிஃபன் கொடுங்கன்னு கேட்க போகிறேன்னா இல்லை. இதை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? ஒன்றும் இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்னைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அன்னைக்கு வீடியோ மட்டும் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கலனா கூட பரவாயில்ல. ஏன்னா இது நீண்ட நாளைக்கு இறைவனுடைய திருவருள் எல்லாருக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு.
தொடர்ந்து
சப்ஸ்கிரைபர் இருந்தால் தான் நிலச்சிருக்கும்.
நிலச்சரி
உங்களுடைய அன்பும் ஆதரவும் பெருகட்டும். அள்ளி கொடுங்க, கிள்ளி கொடுக்காதீங்க. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய் அதே
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.